ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, என் புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, என் புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நல்ல கல்வியும் ஞானமும் எனக்கு தந்தருள் புரிவாய் ஈசனின் மைந்தா. செய்வினையாவும் நல்வினையாகவே எமக்கருள் புரிவாயே ஞான கொழுந்தே. அறிவினில் சிறந்து பாரினில் புகழ்ந்து நலம் பெற வாழ்ந்திட அருள் புரிவாயே. தனமும் தானியமும் எமக்கருள் புரிவாய். சகல செல்வங்களும் எமக்கருள் புரிவாய். பசியும் பிணியும் போக்கிட அருள் புரிந்து எமக்கருள் புரிவாய். நல்லருள் தருவாய். எவ்வினையாவும் யான் செய்திடவே நல்வினையாகவும் அருள் புரிவாயே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, என் புத்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.